வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஏழைகளின் அமிர்தம் என்று சொல்லக்கூடிய காராமணி லாங் பீன்ஸ் மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்கறது, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன, அப்புறம் இதோடைய சைடு எஃபெக்ட்ஸ் பற்றியும் நம்ம விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மெட்ராஸ் டெரஸ் கார்டன் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுமார் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆப்பிரிக்காவில் இதை பயிர் செஞ்சுருக்காங்கங்க. கிமு இரநூறுலேருந்து முந்நூறு வருஷத்தில் இந்தியாவிலையும் பயிரிடப்பட்டது. இது ஒரு வெப்பமண்டல பயிருங்க. இது காராமணிக்கு தட்டாங்காய், அப்புறம் பயிற்றங்காய், பாம்பு மீன், சைனீஸ் பீன்னு நிறைய பேர் இருக்குங்க. சவுத் ஏஷியா அண்ட் சைனா, ஜப்பானில் இதை அதிக அளவில் பயிர் செய்கிறாங்கங்க. அவங்களுடைய முக்கிய உணவு இந்த காராமணி தாங்க. நம்ம இந்தியாவிலையும் இப்போ பயிர் செஞ்சுட்டு வராங்க. இதனுடைய மருத்துவ குணங்களை தெரிஞ்சால் நீங்களும் கண்டிப்பாக வளர்ப்பீங்கங்க. அந்த அளவுக்கு அதிக சத்துக்கள், மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த லாங் பீன்ஸை மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாங்க. இதுக்கு மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்து மண் எடுத்துக்கோங்க ஒரு பங்கு, ஒரு பங்கு நல்ல காஞ்ச இலைகள், ஒரு பங்கு தொழு உரம் எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, ஒரு கைப்பிடி சாம்பல். இந்த மண்கலவையே போதுங்க. ஏன்னா இதோடைய சாயில் பிஹெச் லெவல் வந்து five point five to seven point five இருக்குங்க. ஸோ தண்ணி தேங்காத மண்கல மண்கலவையாக இருக்கட்டும்ங்க. அப்புறம் நான் வந்து இந்த உயிர் உரங்கள்லாம் மாடி தோட்டத்தில் பயன்படுத்துவது கிடையாதுங்க. இந்த இந்த முறையில் தான் நான் செய்கிறேன். எனக்கு நல்ல காய்கள் அறுவடை கிடைக்குதுங்க. அடுத்ததாக சன்லைட்டுன்னு பார்த்தா ஃபுல் சன்லைட், நல்ல ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வெயில் படுற இடத்துல இதை வளருங்க. ஏன்னா இது ஒரு வெப்பமண்டல தாவரம். அடுத்தது பாட் சைஸ், அதாவது நம்ம தொட்டியின் அளவுன்னு பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச் பாட்டே போதுங்க. அதில் ஒரு ரெண்டு செடி வைங்க, செடி நல்லா நிறைய காய்கள் காய்க்கும். தண்ணீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து காயக்கூடாதுங்க, ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த ஈரப்பதத்தை பார்த்து நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. அதிக அளவில் தண்ணி தேங்கினாலுமே அந்த ரூட் ராட் டிசீஸ் வந்துடும், வேர் அழுகல் நோய் வந்துடும். அப் மண் மண்ணில் வந்து தண்ணி இல்லாமல் போச்சுன்னா அந்த செடியானது ஸ்ட்ரெஸ் ஆகி பூக்கள் எல்லாம் உதிர்ந்து போயிடும். விதை விதைச்சி ஆறாவது வாரத்துலேருந்தே பூக்கள் பூக்க தொடங்குங்க. இந்த பூக்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த காய் கொடுக்கும். காய் கொடுத்த அப்புறம் அந்த காயை நீங்கள் கிள்ளும்போது வெறும் காயை வரைக்கும் தான் எடுக்கணும், அந்த காம்போட கட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இந்த காயை நீங்கள் கட் பண்ணணும், திருப்பி அதில் பூக்கள் பூத்து உங்களுக்கு காய்கள் வர தொடங்கும். இது வந்து ரொம்ப வேகமாக வளரக்கூடிய செடிங்க. வருடம் முழுவதுமே காய்கள் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாங்க. ஒரு ஒரு காய்களை வந்து ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டே முக்கால் அடி நீளம் வரைக்கும் வரோங்க. நம்ம உரங்களும் அது அளவுக்கு தரணுங்க. உரங்கள்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் உரம்னு எதுவும் கிடையாது. காய்கறி கழிவு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் டெ தினமுமே தரலாம். அந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, அப்புறம் அந்த புளிச்ச மோர், இது புளிச்ச மாவு இதெல்லாம் ஒரு நாலு நாளைக்கு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சு அந்த தண்ணியுமே நீங்கள் த தினமுமே தரலாம். அப்புறம் நம்மளுடைய சேனலில் நிறைய உரங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. அதில் ஏதாவது உரங்களை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது நிறைய காய்கள் நீங்கள் அறுவடை பண்ணலாம். அப்புறம் இந்த புளிச்ச மோர் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் பெருங்காயம் மஞ்சத்தூள் கலந்து அதை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. அடுத்ததாக இதனுடைய நோய் தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் அதிகமாக இருந்ததுன்னா வேர் அழுகல் நோய் உண்டாகும். அப்புறம் கொஞ்சம் பாக்டீரியா ஃபங்கஸ் டிசீஸ் எல்லாமே வருங்க. அதனால தண்ணி மாத்திரம் அதிகமாக தேங்காதபடி பார்த்துக்கங்க. பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு காய் துளைப்பான், வெள்ளை ஈ, அஸ்வினி பூ அஸ்வினி பூச்சி. மெயினாக இந்த அஸ்வினி பூச்சி தாங்க நிறைய வரும் இந்த காராமணி செடிக்கு. அந்த பூக்கள் பூக்க ஆரம்பித்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் தூள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா அந்த இடத்துலலாம் தூவி விட்டுருங்க. அது சப்போஸ் அப்படியே இல்லாமல் அஸ்வினி வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னீங்கன்னா அந்த ஆரம்ப நிலையில் இருக்கும்போது வெறும் தண்ணியை நாங்கள் ஸ்பீடாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே நல்லா கழுவி விட்டுருங்க, கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். அதையும் மீறி அதிக அளவில் பரவிடுச்சு அப்படின்னா பூண்டு இருக்குது, ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா தோலோட சும்மா தட்டி ஒரு லிட்ரு தண்ணியில் ஒரு நாலு நாள் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா அஞ்சாவது நாள் அதில் கொஞ்சம் பேபி ஷாம்புவை கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணி அதாவது மூணு நாள் கண்டினியூஸாக ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும்போது அஸ்வினி பூச்சி வந்து முழுமையாக கட்டுப்படுத்தப்படும். அடுத்ததான் இந்த லாங் பீன்ஸில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாங்க. ரிபோஃப்ளேவின், அப்புறம் போலேட், தயமின் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சத்துக்களுங்க. இதில் அதிக அளவில் இருக்குது. அப்புறம் இரும்பு சத்து, phosphorus, protein, potassium, vitamin A and C இருக்குங்க. மெக்னீசியம் இருக்குது, மாங்கனீஸ் அதிக அளவில் இருக்குங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவு நார்ச்சத்து நார்ச்சத்து அதாவது ஃபைபர் இருக்கிறதுனால மலச்சிக்கல் ஏற்படாதுங்க. உடல் எடையையும் இது குறைக்குதுங்க. அடுத்ததாக ரத்தத்தில் கொலஸ்ட்ராலின் அளவை வந்து குறைக்குது. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ரத்தத்தில் அந்த சர்க்கரையினுடைய அளவையும் இது குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதயம், கிட்னி போன்ற முக்கியமான உறுப்புகள் சீராக நம்ம செயல்படுறதுக்கு பொட்டாசியம் தேவைங்க. அந்த பொட்டாசியம் வந்து இந்த லாங் பீன்ஸில் அதிக அளவில் இருக்குது. அப்புறம் விட்டமின் ஏ இருக்கிறதுனால இளமையான தோற்றத்தை தருங்க. விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். புரோட்டீன் அதிக அளவில் இருக்கிறனால முடி முடி வந்து அதிகமாக வளரும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இதில் போலேட்டுன்ற சத்து இருக்கிறதுனால கர்ப்பிணிகள் கண்டிப்பாக இந்த லாங் பீன்ஸை அதிக அளவில் சேர்த்துக்கணுங்க உணவில். ஏன்னா அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த குழந்தைகளுடைய நரம்பு மண்டலம் வந்து சீரான வளர்ச்சி அடையும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரத்த சோகையும் இது நீக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய சத்துக்கள் இதில் இருக்குங்க. மருத்துவ குணங்களும் இதில் அதிகமாக இருக்குது. அடுத்தது இதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது பக்க விளைவுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த காராமணியை வந்து அதிக அளவில் சாப்பிட்டோன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வாயு தொல்லை ஏற்படும் சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து இந்த பூண்டு, சீரகம், இஞ்சி இதெல்லாம் கலந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க.
நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு வகையான காராமணிகள் லாங் பீன்ஸ், அதாவது ஒன்று வந்து ரெட் லாங் பீன்ஸ், இன்னொன்று பச்சை லாங் பீன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த சிவப்பு காராமணி தான் வந்து இப்போ காய்ச்சிருக்குங்க. பச்சை காராமணி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த விதைகள் எல்லாம் தயாரானவுடனே உங்களுக்கு கண்டிப்பாக தருவேங்க. உங்களுக்கு யார் யார் போன ஆடிப்பட்டத்துக்கு இந்த சிவப்பு காராமணி விதைகள் நான் நிறைய பேருக்கு கொடுத்துருந்தேன். அப்படியும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த விதைகள் வேணுன்றவங்க நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விதைகள் உங்கள் வீட்டுக்கே வரும். அப்புறம் பச்சை காராமணி விதைகளும் நான் சேகரித்து உங்களுக்கு தரேங்க. இந்த தடவை தைப்பட்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே என்னால் விதைகள் தர முடியாது. காரணம், நான் ஆஸ்திரேலியா போயிட்டு வந்தேன் இல்லைங்களா, ஆகஸ்ட் தான் வந்தேன். செப்டம்பர் மாதம் தான் நான் வந்து விதைகள்லாம் விதைச்சேன். ஸோ எனக்கு இப்போ தான் காய்களே வர ஆரம்பிச்சிருக்கு. விதைகள் உருவாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கால தாமதமாகும். ஆனால் கண்டிப்பாக நான் விதைகள் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஸோ உங்களுக்கு யாருக்கு விதை தேவையோ அவங்க மாத்திரம் கமெண்ட்டில் விதை வேணும்னு சொல்லி கொடு சொல்லுங்கள், சரிங்களா? இந்த அதிகமான சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைஞ்ச இந்த காராமணியை காராமணி செடியை நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப சுலபமாக வளர்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.